அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். லக்ஷான் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க லக்ஷான் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று M C Q எட்டாவது கேள்வி. இந்த கேள்விக்கு ஸ்கிம்ல ஆல் ஆன்சர் கொடுக்கப்பட்டது. அது ஏன்னு சொல்லி சொல்ற விஷயத்தையும் இப்ப நம்ம இந்த இடத்துல அவதானிக்கத்தான் போறோம். சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம அவதானிப்போம். ஃபுல் டிஸ்பிளே செஞ்சு காட்டுறேன், அது உங்களுக்கும் லேசாக இருக்கும்.
சரி, ஓகே தம்பி, இப்ப நாங்க தொடர்ந்து அவதானிக்கிற நேரம் எங்களுக்கு சிம்பிளாக சொல்லிடும். இந்த இடத்துல நம்ம தொடர்ந்து அவதானிக்கிற நேரம் எங்களுக்கு சிம்பிளாக சொல்லிடும். இந்த கேள்வி வந்து தம்பி எஸ்கேம் ஆல் கொடுக்கப்பட்டது. ஆனா ஏனென்ற கன்செப்ட் நான் சொல்றேன். சும்மா எல்லாரும் போல ஓ இதுக்கு ஆல் ஆன்சர் ஆல் ஆன்சர்னு சொல்லி கொண்டீங்கல்ல, என்ன கன்செப்ட்ன்றேன்னு சொல்றேன் தம்பி. எல்லா கார்போஹைட்ரேட்டுகளும் பல்பகுதியங்கள் ஆகும். எல்லா கார்போஹைட்ரேட்டும் பல்பகுதியம்ன்றது ஏற்றுக்கொள்ளலுமா? ஏலா. ஏன்னா கார்போஹைட்ரேட்டுகள்ல ஒரு பகுதியங்கள் காணப்படும். நல்ல உதாரணம் ஒரு பகுதி எங்களுக்கு தம்பி, ஒரு பகுதி எங்களுக்கு நல்ல உதாரணம் அதாவது குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், கலக்டோஸ், அதே நேரம் டிஆக்சிரைபோஸ், ரைபோஸ் சொல்லி எங்களுக்கு உதாரணம் சொல்லி. இதுல குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், கலக்டோஸ் இது மூன்றும் தம்பி ஒரு சக்கரைட்ஸ்ல, that mean மோனோசக்கரைட்னு சொல்லி சொல்லும். ஒரு சக்கரைட்டுகள்ல நம்ம ஆறு கார்பன் வெல்லம் என்று சொல்லி எடுக்கிறோம். இந்த டிஆக்சிரைபோஸ் தம்பி டிஎன்ஏல இருக்கிற, ரைபோஸ் ஆர்என்ஏல இருக்கிற, இதை நம்ம எடுப்போம் என்னன்னு சொல்லி சொன்னா எப்படி இது ஐந்து கார்பன் வெல்லம் என்று சொல்லி எடுப்போம். எனவே இந்த இடத்துல ஆறு கார்பன் வெல்லம் இருக்குது, ஐந்து கார்பன் வெல்லம் இருக்குது, அதுல ரெண்டு ஒரு பகுதி எங்களுள்ள தான் வருது. அதே நேரம் தம்பி, அதே நேரம் டைசக்கரைட்ஸ் பார்க்கிறோம். டைசக்கரைட்ஸ் சொல்லி சொல்ற நேரம் இதுல இரு பகுதி எங்களுக்கும் இரு சக்கரைட்டுகள் லாக்டோஸ், அதே நேரம் தம்பி குளுக்கோஸும் கலக்டோஸும் சேர்ந்து லாக்டோஸை உருவாக்கும், குளுக்கோஸும் ஃப்ரக்டோஸும் சேர்ந்து சுக்ரோஸை உருவாக்கும், குளுக்கோஸும் குளுக்கோஸும் சேர்ந்து மால்டோஸை உருவாக்கும். எனவே ஒரு பகுதி அமைக்குது, இரு பகுதி அமைக்குது, பல்பகுதி அமைக்குது. எல்லா கார்போஹைட்ரேட்டுகளும் பல்பகுதியமாகும் நூறு வீதம் பிழை. ஏன்? கார்போஹைட்ரேட்டுகளில் பல்பகுதியம் உண்டு, ஆனா எல்லா கார்போஹைட்ரேட்டும் பல்பகுதியம் இல்ல. இது விளங்குதா தம்பி? இரண்டாவது C H two O N, இது வந்து பொது சூத்திரம். எல்லா கார்போஹைட்ரேட்டுகளும் C H two O N என்றது பொது சூத்திரமா. உங்களுக்கு உதாரணம் எழுதி காட்டுறேன் பாருங்க தம்பி. நீங்க இதை வச்சு சொல்லுவீங்க சரின்னு சொல்லி, ஆனா பிழைன்றதை அப்புறம் நான் சொல்றேன் தம்பி. C six H twelve O six இது எப்படிப்பட்ட வடிவம்னு சொல்லி சொன்னா C H two O இதுல n சமன் சிக்ஸ், சாரி இதுல என்னன்னு சொல்லி சொல்றது சிக்ஸ், n சமன் சிக்ஸ். ஐடியா விளங்குறா? இது யார்ட ஒரு பகுதி எங்களோட பொது சூத்திரம் தான் தம்பி. நாட்லயும் தந்திப்பேன். இவற்றின் ஒரு பகுதி எங்களின் சூத்திரம் தம்பி, ஒரு பகுதியம் தான் இது. யாரு? உதாரணம் குளுக்கோஸ சொல்லிக்கொள்ளு. ஆனா பல்பகுதியம் அல்லது இரு பகுதியங்கள் எல்லாம் இந்த சூத்திரத்திற்கு உட்பட மாட்டாது. நீங்க பல்பகுதியம் ஒன்றையோ இரு பல்பகுதியம் ஒன்றையோ இரு பகுதியம் ஒன்றையோ எடுத்தா இந்த பொது சூத்திரத்துக்கு உட்பட மாட்டாது. நல்ல உதாரணம் சொல்றேன் தம்பி, சுக்ரோஸுக்கு சொல்றேன். C twelve H twenty two all over, இதான் சுக்ரோஸ். அப்ப இதுக்கு உட்படுதா? நீங்களே பாருங்க. C H two ஓக்கு உட்படுதா? இல்ல. இவர் என்ன சொல்லிடுற? கார்போஹைட்ரேட்டுகளின் ஒரு பகுதியங்கள் என்று சொல்லல தம்பி, எல்லா கார்போஹைட்ரேட்டுகள் என்று சொன்னனால பிள்ளை தம்பி. அயடின் சோதனையில் இனம் காணப்படலாம் தம்பி.
Iodine solution produces a colour change from orange to blue-black.
கார்போஹைட்ரேட்கள் அயடின் சோதனை சோதனையில் இனம் காணலாமா?
This indicates the presence of starch.
கார்போஹைட்ரேட்டுகள் கார்போஹைட்ரேட்டுகள்ல தம்பி மாப்பொருளை மாத்திரம் இனம் காணலாம்.
So will any of our foods test positive? Grape juice?
ஆனா இவர் சொல்ற எல்லா கார்போஹைட்ரேட்டும் அயடின் சோதனைக்கு விடை அளிக்கும்.
Starch is present in bread, but not in grape juice or nuts.
எல்லா கார்போஹைட்ரேட்ன்றனால விளங்குதா? எல்லா கார்போஹைட்ரேட்டுகளும் ஒரு பகுதியங்களாக நீர்ப்பகுப்பு செய்யப்படலாம் தம்பி. இரு பகுதியங்களை நீர்ப்பகுப்பு செய்து ஒரு பகுதியமா மாத்திலும், பல்பகுதியங்களை நீர்ப்பகுப்பு செய்து ஒரு பகுதியங்களா மாத்திலும். ஆனா எல்லா கார்போஹைட்ரேட்னா ஒரு பகுதியம், பல்பகுதியம் விளங்குது, இரு பகுதியம் எல்லாம் மாறு தம்பி. அப்போ ஒரு பகுதியங்களை தம்பி இன்னும் நீர்ப்பகுப்பு செய்யலாம். இது வந்து சரி தம்பி, பல்பகுதியங்களை நீர்ப்பகுப்பு செஞ்சு ஒரு பகுதியமாக மாத்திலும், இரு பகுதியங்களை நீர்ப்பகுப்பு செஞ்சு ஒரு பகுதியமா மாத்திரும். ஆனா ஒரு பகுதியத்தை நீர்ப்பகுப்பு செய்யலாம். எனவே எல்லா கார்போஹைட்ரேட்டும் வாரனால குறைந்தபட்சம் ஒரு கார்பாக்சிலிக் கூட்டத்தை ஏனும் கொண்டிருக்கும் தம்பி. ஆல்டிஹைடோ கீட்டோ கூட்டம் தான் இருக்கும். கார்பாக்சிலிக் கூட்டம் இருந்து புரோட்டீன்ல, அதனால இது பிழை. விளங்குதா? ஆணைக்கும் அடிசருக்கும் விளங்குது. அதனால இந்த கேள்விக்கு என்ன செஞ்சிட ஆல் கொடுத்தீர். ஐடியா விளங்குற?